வேட்டிகளும் வேண்டாம், அதாவது புதிய காய்ச்சட்டைகளும் வேண்டாம். இனி யாரை நாம் புதிசாக இந்த அரசியலுக்கு, இலங்கை அரசியலுக்கு கொண்டு வாரது என்ற ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது யார் இனி இந்த மாகாண சபை தேர்தலிலோ இல்ல முதலமைச்சருக்கோ போட்டியிட போறார்கள்.
ஒவ்வொரு தேர்தல் வந்தாலும் இப்படித்தான். யாரை போ யாரை ஒரு ஆள் இறக்குறது. இப்போ ஆரம்பத்தில் விக்னேஸ்வரன் ஐயாவை தமிழரசு கட்சியில் இறக்கி சும்மா இருந்தால் அந்த ஆள் நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்று கொழும்பில் இருந்த ஆளை கொண்டு வந்து இவரை விட யாரும் இல்லை, இவர் நல்ல செய்வார்ன்னு சொல்லி இறக்கி, அப்புறம் அவரை முதலமைச்சராக்கி, அப்புறம் அவரை கேவலமெல்லாம் பேசி அதஞ்சு திரும்ப அவரை தோக்கடிச்சு அவரை வீட்டில் கொண்டு வச்சு அவரை சும்மா இன்னொரு புது கட்சி, அவர் தனியாக புது கட்சி ஆரம்பித்து அப்படியே அவர் ரகா இதாக போயிட்டு பிறகு திரும்ப அடுத்த தேர்தலில் இந்த பிரதேச தேர்தலில் வந்து அர்ச்சுனா தான், அர்ச்சுனாவை விட இங்கே ஆள் இல்லை, அர்ச்சுனா தான் தமிழ் மக்களை பிரச்சனை கேட்குறாங்கன்னு சொல்லி அர்ச்சுனாவை கொண்டு வந்து டாக்டராக இருந்த ஆளை கொண்டு அரசியலில் இறக்கி பிறகு திரும்ப அவரை பைத்தியாரனா பட்டம் கட்டி, ஆரம்பத்தில் நல்ல பாட்டெல்லாம் கட்டி இப்போ கூடாத பாட்டெல்லாம் கட்டி பைத்தியாரனா பட்டம் கட்டி இனி அவரையும் தட்டியாச்சு. இனி திரும்ப அடுத்த மாகாண சபை தேர்தலில் இளஞ்செழியன் ஐயாவை கொண்டு வர போகிறாங்களாம். அப்புறம் அவரை எப்போ திறத்துல தெரியாது. இப்படித்தான் இவங்களோட காலம் போகுது. என்னத்தை பேசுறது? அடுத்ததை பார்ப்போம் என்ன சொல்கிறாருன்னு
ஐயா இளஞ்செழியன் அவர்கள் தான் இதுக்கு சரியானவர்கள் என்று ஒரு கூட்டமும், இல்ல அவர் சரி வர மாட்டார் என்ற ஒரு கூட்டமும் வாதாடினார்கள். சரி, அது என்னுடைய ஒரு ஐடியா எப்படி என்றால், ஒருவரை நாங்கள் தேர்ந்தெடுக்க வேணும். புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்தும் அடுத்தது இலங்கையில் இருக்கிறவர்களும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒருவரை தேர்ந்தெடுக்க வேணும். அந்த தேர்ந்தெடுக்கிறவருக்கு வந்து நாங்கள்தான் ஐடியா கொடுக்க வேணும். அவர் தனியாக பொம்மை அரசியல் மட்டும் செய்ய வேணும், அதாவது பொத்தி கொண்டு இருக்க வேணும். அப்படி ஒரு ஆளைத்தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டத்துக்கு இப்போ வருவார். அதாவது ஐடியாக்கள் பலதுண்டு புலம்பெயர்ந்த தேசங்கள்கிட்ட, அல்லது இலங்கையில வாழ்றவர்கள், அதாவது ஈழத்துல வாழ்றவர்கிட்ட. அவர்கள் சொல்றதுக்கு இப்ப இருக்க அரசியல்வாதிகள் கேட்கிற மாதிரி இல்லை. பொத்தி கொண்டு நாங்க வெண்டுட்ட மாதிரி நாங்க கொள்ளையடிக்கிற மாதிரி தான் இப்ப கதைக்கிறாங்க. ஆனால் வெண்டா வெண்டா பிறகு எங்கிட்ட சொல்ல கேட்கணும்னு ஒரு எக்ரிமெண்ட் பண்ணி ஒருவனை அனுப்பினமா இருந்தா நிச்சயமாக நாங்கள் சக்சஸ் அடைய முடியும். முதலாவது இனி நாங்கள் அனுப்புற இந்த அரசியல்வாதிகிட்ட நாங்க சொல்லணும். ஸோ இவற்ற அரசியல் கொள்கை என்ன என்றதை நாங்கள் எழுதி கொடுக்கணும். அதாவது இவர் வென்றால் பொது தேர்தல், அதாவது பொது தேர்தல் என்ன, அதாவது தனி தமிழீழம் அமையணும் என்று ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றதுக்கு என்றுதான் இவற்றை தேர்தல் பிரச்சாரமாக இருக்க வேண்டும். அடுத்தது, இந்த அரசியலுக்கு வாரவர்கள் அநேக அநேகமான சிங்கள சிங்கள தமிழர்கள் இரண்டு மொழியும் பறைய வேண்டும், அதாவது இரண்டு மொழியும் கதைக்க வேண்டும். ஸோ இரண்டு மொழியும் கதைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த இதுக்கு வரலாம். அடுத்தது, அந்த எங்களுக்கு என்னென்ன தேவையோ, அதாவது எங்களுக்கு முஸ்லீம்களுக்கு சிங்களவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டிய கட்டத்தில் உருவாக முடியும். ஒரு அரசியல்வாதியை உருவாக்கினமாக இருந்தால் அது நியாயமாக இருக்கும் என்றால்.
கேட்டீங்க நேர் சொல்கிற கதையை. இப்போ இவர் சொல்கிற மாதிரி அரசியல்வாதியை ரோபோ தான் செய்யணும். ரோபோவில் செஞ்சு தான் அதுக்கு வந்து மெமரி போட்டு என்னென்ன மாதிரி என்ன செய்யணும்னு சொல்லி செய்யணும். அப்படி அதுவும் புலம்பெயர் தேசத்திலிருந்து எழுதி கொடுக்குற மாதிரி தானே இங்கே வடக்கு மாநிலத்தில் இருக்கிற அரசியல்வாதி மாதிரி செயல்படணும். அப்படி ரெண்டா என்ன சாதியான ஒரு சின்ன பிள்ளைத்தனமான கருத்துன்னு தெரியாது. மற்ற சொல்கிறாரு, பார அரசியல்வாதி தமிழீழம் அமையணும் என்ற கோரிக்கையை முன்வைக்கணுமா. இலங்கை சட்டத்திலே இருக்குது, மத்திய அரசாங்கத்தோடு இணைஞ்சி தான் ஆட்சி, அதாவது இந்த ஒரு அரசியலுக்குள் இறங்கி பார்லிமெண்ட் அல்லது மாகாண சபைக்கோ உள்ள வாராக்கள் வந்து நாட்டை பிரிக்கிற எண்ணமோ தமிழீழம் கேட்குற எண்ணமோ மீண்டும் விடுதலை புலிகளை உருவாக்குற எண்ணம் இது எந்த இதுவும் இல்லை என்றதை அவங்க ஒரு சத்திய பிரமாணம் செஞ்சு தான் அந்த பதவி ஏற்கிறாங்க. அதெல்லாம் விட்டுத்தான் இந்த பார்லமெண்டத்திலேயோ ஒரு மாகாண சபையிலேயோ அவங்க ஒரு பதவி எடுத்து அமர்றாங்க. அப்படி இருக்கிற ஒரு ஆள் பிரச்சாரத்தில் தமிழீழம் கோரிக்கையை முன் வச்சு பிரச்சாரம் செய்யணுமான்னு சொல்கிறாரு. இவருக்கு என்ன தெரியுமென்று கண்டா விலங்கல்ல மக்கள் கருத்து தான். நீ அதை பார்ப்போம்.